Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா வந்து TNEB சம்மந்தமான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். நிறைய வந்து நம்ம TNEBல வந்து அக்ரிகல்ச்சர் சர்வீஸ் வாங்குறது எப்படி, அது என்னென்ன ஸ்கீம் இருக்குது அப்படின்ற மாதிரி பார்த்தாச்சு. ப்ளஸ் வந்து அதுலேயும் இன்னும் நிறையா டவுட் கேட்டுட்டு இருக்கீங்க. அதுவும் வந்து வரும் வீடியோக்களை வந்து கிளாரிஃபை பண்ணி ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு சரி கட்ட பார்க்குறேன். ஸோ இப்போ வந்து டெம்பரரி சப்ளை எப்படி வாங்குறது அப்படின்ற மாதிரியான வீடியோக்கள் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் எனக்கு சஜஸ்ட் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அவங்களுக்காக டெம்பரரி சப்ளைனா என்ன, டெம்பரரி சப்ளை எப்படி வாங்குறது அப்படின்ற வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலில் பார்க்குறது நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலில் TNEB சம்மந்தமாகவும் ப்ளஸ் வந்து சப்ஸ்கிரைபர் வந்து என்ன டிஸ்கிரைப் பண்ணுறாங்களோ நம்ம வந்து கீழே கமெண்ட் பாக்ஸ்லையும் சரி என்னோட இன்ஸ்டா ஐடி கொடுத்துட்டு என்னோட இன்ஸ்டா ஐடி வந்து நிறைய பேர் வந்து டிஸ்கிரைப் பண்ணி மெசேஜ் பண்ணாங்க. இதுவுமே வந்து ஒரு நண்பர் வந்து கார்த்திக்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணியிருந்தாரு. ஸோ அவருக்காக அந்த வீடியோ ஸோ எப்படி பண்ணுறதுன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குது, நீங்கள் எதுவும் டவுட் கேட்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து என்னோட இன்ஸ்டா ஐடியிலையும் சரி கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்லையும் மெசேஜ் பண்ணலாம். உங்களுக்கு இது மட்டும் இல்லாமல் வேறு எந்த டாபிக் ஜென்ரல் டாபிக் நம்ம நிறைய பேசிட்டு இருக்கோம். ஸோ அது மாதிரி உங்களுக்கு எதனாச்சும் பேசணும், உங்களுக்கு எதனாச்சும் சொல்லணும்னு நினச்சுன்னா நீங்கள் வந்து மறக்காம உங்களுடைய டாபிக் என்னவோ அதை நீங்கள் சொல்லலாம். நான் முடிஞ்ச அளவுக்கு நெக்ஸ்ட் வீடியோவை உங்கள் பேரோடய போடுறதுக்காக ட்ரை பண்ணுறேன். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ என்னன்னா நண்பர்களே, டெம்பரரி சப்ளைனா என்ன, அந்த டெம்பரரி சப்ளை எப்படி வாங்குறது, அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும், அதுக்கு என்ன மெத்தட், என்ன ப்ராசஸ் அப்படின்றத அந்த வீடியோ முழுக்க பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க வந்து நம்ம சேனலில் வந்து TNEB சம்மந்தமான ரிலேட்டடான நிறைய வீடியோஸும் ப்ளஸ் அது சம்மந்தமாக என்ன டவுட் இருக்கோ அந்த வீடியோ கீழேயோ இல்லை என்னோட இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணுவாங்க. நிறைய பேர் மெசேஜ் பண்ணி ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுகிட்டே இருக்கேன். நிறைய பேர் பாராட்டிட்டும் இருக்கீங்க, அதுக்காக ரொம்ப நன்றி. நிறைய பேர் பெயர் சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்காக ரொம்ப நன்றி. ஸோ இந்த வீடியோவில் வந்து TNEBல வந்து தற்காலிக மின் இணைப்பு எப்படி வாங்குறது, அதன் பயன்கள் என்ன, யார் வாங்கலாம், யாருக்கு தேவைப்படும் அப்படின்ற விஷயங்கள் தான் பார்க்க போறோம். ஸோ தற்காலிக மின் இணைப்புங்கிறது வந்து டெம்பரரி சப்ளை. டெம்பரரினா தற்காலிகமாக அந்த மின் இணைப்பை பயன்படுத்திட்டு அதுக்கு பதிலாக வேற டேரிஃபோ இல்லை அதை துண்டிச்சிடுறதோ அதுதான் வந்து தற்காலிக மின் இணைப்புன்னு சொல்லி சொல்றது. ஸோ இந்த மின் இணைப்பு யாருக்கு தேவைப்படும்னா, புதிய வீடு கட்டுறாங்கல்ல, கட்டுமான பணி கட்டுறாங்க பாருங்க, அவங்களுக்கு. இந்த நம்ம சர்க்கஸ் கூடாரெல்லாம் போடுறாங்கல்ல, நம்ம ஒரு வில்லேஜ்லயோ இல்லை வந்து ஒரு டவுன் ஏரியாலையோ இல்லை வந்து நம்ம ஒரு புக் ஃபேர் அந்த மாதிரி போடுறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் டெம்பரரி சப்ளை வந்து வாங்குவாங்க. ஸோ நீங்களாம் யோசிச்சுக்கலாம், இவங்களுக்குலாம் எப்படி மின்சாரம் வந்திருக்கும், இவங்களுக்கு எப்படி மின்சாரம் கொடுத்துருப்பாங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சிருப்பீங்க. ஸோ அவங்களெல்லாம் டெம்பரரி சப்ளைல அப்ளை பண்ணுவாங்க. டெம்பரரி சப்ளை அப்ளை பண்ணிட்டு ரெண்டு மெத்தட் இருக்கும். ஒன்று வந்து ஆஃப்டர் கன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது வீடு கட்டுமான பணி முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு வேற டேரிஃப்ல மாறிக்கிறேன், கமர்ஷியல்லையோ இல்லை வந்து டொமஸ்டிக் சர்வீஸ் வீட்டு சர்வீஸ்லயோ இல்லை கடை சர்வீஸ்லயோ மாறிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா வந்து அவங்க வந்து நிரந்தர துண்டிப்பு செஞ்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி எழுதி கொடுத்து சப்ளை வந்து வாங்கிக்கிருவாங்க. ஸோ இதுதான் வந்து தற்காலிக மின் இணைப்பு வாங்குறதுக்கான ப்ராசஸ். ஸோ அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கம்ப்யூட்டர் சிட்டா மஸ்ட். ஸோ அந்த நிலத்தின் சர்வே நம்பர் வந்து அடிமனை வந்து யார் பேர்ல இருக்கோ அவங்க தான் வந்து தற்காலிக மின் இணைப்பு வாங்க முடியும். இப்போ வந்து ஒருவேளை இப்போ என்னுடைய அப்பா பேர்ல இருக்கு, என்னோட அப்பா வந்து இல்லை அப்படின்னா என்னோட அப்பாவுக்கு வாரிசுதாரர் எங்க அண்ணன் இருக்காருன்னா வைங்க, எங்க அண்ணன் வந்து NOC வந்து கொடுத்துட்டாரு, இவர் வந்து என்னோட தம்பிக்கு மின் இணைப்பு வாங்க கொடுக்கறதுல வந்து எந்த தடையும் இல்லை அப்படின்னு சொல்லி NOC கொடுத்தாருன்னா நான் வாங்கிக்கலாம். ஸோ அதுக்கு வந்து இறந்து இப்போ எங்க அப்பா இறந்துட்டாங்கன்னா அவங்களுடைய டெத்து, அவங்க வாரிசு சர்டிஃபிகேட் ரெண்டு வச்சு மின் இணைப்பு வாங்கிக்கலாம். இது வந்து மின் இணைப்பு வாங்குறதுக்காக மட்டும், நீங்க வேற எந்த ரெவன்யூ இதை வச்சு நீங்க அது பேர் மாற்றம் வந்து பண்றதுக்கு பேர் மாற்றம் ஈவில் ட்ரை பண்ணலாம்.
இபியை தவிர்த்து நீங்கள் வேறு எங்கே போறீங்கனாலும் ப்ரொசீஜர்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இங்கே இருக்கிறதுக்கான ப்ரொசீஜர் மட்டும் சொல்கிறேன். ஸோ இதுதான் வந்து ப்ரொசீஜர். ஸோ உங்களுடைய பேரில் அடிமனை இருக்கணும். அப்படி இல்லைனா யார் பேரில் அடிமனை இருக்கோ அவங்க வந்து அப்ஜெக்ஷன் தெரிவிக்க முடியும். இப்போ என்னோட அப்பா பேரில் அடிமனை இருக்குன்னு வைங்களேன், என்னோட மகன் வந்து மின் இணைப்பு வாங்குறது எந்த சம்மந்தம் இல்லைன்னு உங்கள் அப்பா வந்து கொடுத்துட்டாருன்னா போதும். உங்கள் அப்பா பேரில் அடிமனை இருக்கும் பட்சத்தில் உங்கள் அப்பா பேரோட சேர்த்து 2-3 பேர் கூட்டில் இருக்காங்கன்னா அவங்க எல்லாமே வந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் மாதிரி கொடுக்கணும். இந்த நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட்டோட சேர்த்து தான் நீங்கள் இது பண்ணணும். இதோடைய அண்டர்டேக்கிங் ஃபார்ம் 80 ரூபா அண்டர்டேக்கிங் ஃபார்ம் இருக்கும். அந்த அண்டர்டேக்கிங் ஃபார்ம் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த ஃபார்மை வந்து ஃபார்மேட் உங்களுக்கு நான் காட்டுறேன். அந்த ஃபார்மேட் வந்து 80 ரூபா பத்திரத்தில் நீங்கள் இது பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஃபார்மேட் பார்த்துக்குங்க. ஸோ இதுதான் அந்த ஃபார்மேட்டு, 80 ரூபா அண்டர்டேக்கிங் பத்திரத்தோட ஃபார்மேட்டு. இந்த ஃபார்மேட் உங்களுக்கு வந்து நான் கீழே PDF ஃபார்மேட்டை கீழே கொடுக்குறேன். புதுசாக அப்ளை பண்ணுறவங்க வந்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதை வந்து நீங்கள் 80 ரூபா பத்திரத்தில் டைப் பண்ணி அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும் இல்லையா? அந்த ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது விஓஓ சர்டிஃபிகேட்டு. விஓஓ சர்டிஃபிகேட்னா 4 லேயரோட கொடுப்பாரு. உங்களுடைய பத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பத்திரமோ பட்டாவோ அதை பேஸ் பண்ணி சர்டிஃபிகேட் கொடுப்பாரு. விஓஓ சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் வந்து உங்களுக்கு இந்த அண்டர்டேக்கிங் ஃபார்ம் 80 ரூபா பத்திரம் வச்சு அண்டர்டேக்கிங் ஃபார்மு ப்ளஸ் வந்து உங்களுக்கு என்ஓசி யாராவது கொடுக்கணும், என்ஓசி தேவைப்படுறதுக்குன்னா அந்த என்ஓசி. ஸோ இதெல்லாம் வச்சு தான் நம்ம ஆன்லைனில் போயிட்டு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாமே இப்போ ஆன்லைன் ப்ராசஸாக மாறிடுச்சு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், எல்லாமே ஆன்லைன் ப்ராசஸ் தான். நிறைய பேர் வந்து கம்ப்யூட்டர் சென்டரில் ஒரு 300 ரூபா 400 ரூபா கீழே, சில இதில் இருந்து 500 ரூபா கூட கேட்குறாங்க வெறும் அப்ளை பண்ணுறதுக்கு மட்டும். 2818 ரூபா கட்டி நீங்கள் வாங்குற சர்வீஸே வந்து எம்எஸ்சி சர்வீஸ் சொல்லுவோம். அந்த சர்வீஸ்க்கே நீங்கள் 2818 ரூபா கட்டணும். ஆனால் நீங்கள் ப்ரௌசிங் சென்டருக்கே 500 ரூபா கொடுக்குற சூழ்நிலையெல்லாம் இருக்குது. ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா மொபைல்லேயே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதுதான் இதோட ப்ளஸ் வந்து என்னன்னு சொல்கிறேன்னா, அதுக்கான இது வந்து மின் வாரியமோ இல்லை அரசு துறைகள் நிறைய இப்போ அந்த மாதிரி தான் கொண்டு வந்திருக்காங்க, மொபைல் அப்ளை பண்ணுற மாதிரி. அது தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுட்டு நீங்கள் மொபைல் அப்ளை பண்ணிக்கோங்க. வீணாக போயிட்டு ப்ரௌசிங் சென்டரில் அப்ளை பண்ணி உங்களுடைய நேரத்தை வீண் பண்ணுறதையும் உங்களுடைய காசை விரயம் பண்ணுறதையும் செலவு பண்ணாதீங்க. மின் வாரியத்தில் வந்து இது வந்து டெம்பரரி சப்ளை வந்து இப்படி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குங்களா? இதில் வந்து 2818 ரூபா வெறும் எம்எஸ்சி சர்வீஸ் தான். ஒரு போல் 2 போல் கம்பம் போடணும் அப்படின்னா அந்த கம்பத்துக்கு உண்டான தொகையை வந்து கட்டுற மாதிரி இருக்கும். உங்கள் லேண்டில் வரும்பொழுது இல்லை தேர்ட் பார்ட்டியில் வரும்பொழுது தேர்ட் பார்ட்டி வந்து எங்கள் லேண்டில் வந்து கம்பம் போடுறதுல பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாருன்னா நீங்கள் வந்து அவர்கிட்ட ஒரு என்ஓசி மட்டும் இந்த மாதிரி இவர் வந்து மின் இணைப்பாங்க, எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு உங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட் உங்கள் அப்பா கொடுக்குறாரு பார்த்தீங்களா, அதே மாதிரி இதுக்கும் அவர் கொடுத்துட்டாருன்னா தேர்ட் பார்ட்டி லேண்டில் கம்பம் போட்டுக்கலாம், நீங்கள் காசு கட்ட தேவையில்ல. அது வந்து போர்டு செலவில் வந்துடும். அதே மாதிரி ரோடு புறம்போக்கு லேண்டில் வரது எல்லாமே போர்டு செலவில் வந்துடும். இது ஏன் சொல்கிறேன்னா நிறைய பேத்துக்கு இது தெரியறதில்ல. புதுசாக மின் இணைப்பு வாங்குறவங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. இந்த வீடியோ லென்த்தாக போகுதுன்னு நீங்கள் வந்து வருத்தப்பட்டுக்காதீங்க. ஏன்னா தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம நிறைய ஒரு என்டர்டைன்மெண்ட் ஃபன்காக செலவு பண்ணுறோம். இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நேரம் செலவிடுறதுல தப்பு இல்லைங்கிறது என்னோட கருத்து. ஸோ இது வரைக்குமே நம்ம தற்காலிக மின் இணைப்பு யார் வாங்கலாம், எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியாச்சு. ஸோ இந்த தற்காலிக மின் இணைப்பு வந்து நீங்க ஒரு வீடு கீழே வீடு இருக்கு, மேலே ஒரு வீடு கட்டுறீங்க, அதுக்கு வாங்கலாமான்னா 2000 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இருக்குன்னா நீங்க வாங்க தேவையில்ல. மேலே கட்டுற வீடுக்கு 2000 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் நீங்க 2000 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ள தான் கட்டுறீங்கன்னா தேவையில்லை. 2000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே நீங்க மேலே வீடு கட்டுறீங்க அப்படின்னா சர்ஃபேஸ் இருக்கு பாருங்க, அது கட்டுறீங்கன்னா நீங்கள் வந்து டெம்பரரி சப்ளை வாங்கி தான் ஆகணும். நீங்கள் கீழே இருக்க டொமஸ்டிக் சப்ளை யூஸ் பண்ணக்கூடாது. அது வந்து அஃபென்ஸ் கிரைம். அது பார்த்தாங்கன்னா உங்களுக்கு வந்து தெஃப்ட்னு சொல்லிட்டு ஃபைன் போடுறதுக்கு உண்டு. ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு என்ன டவுட்டாக இருக்குனாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் then என்னோட இன்ஸ்டா ஐடி கொடுத்துருக்கேன், அதுலேயும் பர்சனலாக வந்து நிறைய பேர் மெசேஜ் பண்ணி ரெக்வஸ்ட் பண்ணி எனக்காக நிறைய பேர் இன்ஸ்டா ஓப்பன் பண்ணுறீங்க புதுசாக, அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. ஸோ அதில் வந்து நீங்கள் கேளுங்க. ஸோ இப்போ வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றதையும் சொல்லிடுறேன். ஸோ அதுலேயும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் அதையும் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி கேளுங்க.
கூகுள் குரோம் இல்லைன்னு ஏதாச்சும் வெப் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்க. அந்த வெப் ப்ரௌசரில் வந்து டான்ஜெட்கோ அப்படின்னு டைப் பண்ணிக்க கூகுள் சர்ச்சில். ஸோ ஓப்பன் பண்ணிடுங்க. ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி தான் இன்டர்ஃபேஸ் இருக்கும். அந்த இன்டர்ஃபேஸ் அப்படியே கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டே வாங்க. அதில் வந்து இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க ப்ராசஸ் அப்படின்னு இருக்கும். அதில் வந்து அப்ளை ஆன்லைனில் எல்டின்னு இருக்கும் பாருங்கள், அதை வந்து கிளிக் பண்ணுங்கள், எல்டி நியூ அப்ளிகேஷன்னு. ஸோ இப்போ வந்து ரைட் சைடு அது ஒரு 3 கோடு மாதிரி போட்டிருக்காங்க பாருங்கள், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்ளைன்னு சொல்லிட்டு இருக்கும் பாருங்கள். அதில் வந்து கீழே வந்து டெம்பரரி சப்ளை அப்படின்னு இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் அதை ரொம்ப ஸ்பீடாக சொல்லிட்டு இருக்கேன். இல்லை ஏதாவது டவுட்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஸோ இது அப்ளை அது கொடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு உங்களுக்கு தற்காலிக மின் இணைப்பு சேவை படிவம்னு சொல்லிட்டு வந்துடும். சில வந்து டிஸ்ட்ரிக், எந்த டிஸ்ட்ரிக்கு உங்களுடைய இதை ஃபுல்லாக எல்லாமே நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்கு, அந்த டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு உங்களுக்கு அதோட தாலுக்கா, அதோட பிரிவு எல்லாமே செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். திருச்சியிலேயே வந்து என்ன ஏரியா அப்படின்ற மாதிரி கேட்கும். 3 டிஸ்ட்ரிக் வந்து காட்டும். ஸோ அதில் உங்களுக்கு எது என்ன காட்டுதோ அதே மாதிரி நீங்கள் அதை கொடுத்துக்குங்க. இப்போ வந்து செக்ஷன் எந்த செக்ஷனோ அந்த செக்ஷனை கொடுத்துக்குங்க. ஸோ இதெல்லாம் செக்ஷனை தெரிஞ்சு வச்சுக்கோங்க ஓரளவுக்கு, எந்த செக்ஷன் வருது, என்ன ஏரியா அப்படின்றது. ஸோ இப்போ இதில் வந்து யார் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி இண்டிவிஜுவல் தான் அப்ளை பண்ணுறோம். ஸோ இண்டிவிஜுவல். ஸோ உரிமையாளர் விவரம் வந்து ஓனரா, ஜாயிண்டா, டெனண்ட்டா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை புறம்போக்கு லேண்டா. நிறைய பேர் வந்து புறம்போக்கு லேண்டில் வாங்க முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. புறம்போக்கு லேண்டில் மின் இணைப்பு வாங்கலாம். ஸோ இது வந்து கொடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு உங்களோட அட்ரஸ் வந்து சேமான்னு கேட்குது. ஸோ பில்டிங் அட்ரஸும் அதுவும் சேமுன்னு கொடுத்துருங்க. கீழே வந்து உங்களுடைய அப்ளிகேண்ட் டீட்டெயில்ஸ், அப்ளிகேண்ட் பேர் என்ன, அவங்க ஹஸ்பண்ட் பேர் என்ன, நீங்கள் ஒரு ஒய்ஃப் கொடுக்குறீங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் பேர் என்ன அப்படின்ற மாதிரியான ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கு கீழே வந்து உங்களுடைய அட்ரஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த அட்ரஸ் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. கரெக்டான அட்ரஸ், கரெக்டான நம்பர் முடிஞ்ச அளவுக்கு கரெக்டாக கொடுத்துக்குங்க. ஸோ நீங்கள் தவறாக கொடுத்துட்டாலும் மாடிஃபை பண்ணுறதுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் முதல் தடவை நம்ம பண்ணிக்கிறது சரியாக இருக்கும் அப்படின்றதுக்காக சொல்கிறேன். ஸோ அதுக்கு கீழே வந்து ஒரு என்ன டைப் ஆஃப் சர்வீஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னா under ground, over head. Over head கொடுங்க. ஓவர் ஹெட்னா நம்ம மேல் வழியாக கொண்டு வரது அந்த மாதிரி. கீழே அண்டர் கிரவுண்ட்னா town area, Chennai metro city அந்த மாதிரி டவுன். ஸோ இதில் வந்து என்ன டைப் ஆஃப் உங்களுக்கு சப்ளை வேணும் அப்படின்றது இதில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் நியூ பில்டிங் இருக்கு பாருங்க, அதுதான் கொடுக்கணும். ஸோ மற்றதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சு வச்சுங்க என்னென்ன சப்ளை வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ நான் உங்களுக்கு முன்னாடி அதில் சொல்லியிருக்க வீடியோ சொல்லியிருக்க மாதிரி நிறைய சப்ளைஸ் இதில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு சர்க்கஸ், அந்த ஒரு டெம்பரரி சப்ளை வாங்குறதுக்கான இது ப்ரொசீஜர்ஸ் நிறையா இருக்கும் பாருங்க. அந்த மாதிரி சர்க்கஸில் வாங்குறது, புக் ஃபேருக்கு வாங்குறது அந்த மாதிரி. ஸோ இப்போ நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் நியூ பில்டிங் அப்படின்னு கொடுத்துட்றோம்.
ஸோ இதில் வந்து உங்களுக்கு வெல்டிங் வேணுமா அப்படின்னா கண்டிப்பாக வெல்டிங் வேணும். ஏன்னா நியூ வீடு கட்டுறோம் அப்படின்றதால கண்டிப்பாக வெல்டிங் தேவைப்படும். ஸோ எத்தனை கிலோ வாட்னா 1 கிலோ வாட் போதுமானது இப்போதைக்கு. ஸோ உங்களுக்கு என்ன சப்ளை வேணும்னா சிங்கிள் ஃபேஸா த்ரீ ஃபேஸா? Single phase. கட்டிடத்தின் உயரம் வந்து இப்போ 2 மாடி கட்டுறீங்கன்னா மோர் தென் 12 மீட்டர், ஒரு மாடி கட்டுறீங்கன்னா வெறும் 12 மீட்டர், அப் டு 12 மீட்டர் அப்படின்ற மாதிரி கொடுத்துருங்க. ஸோ அது கீழே இருக்கிற ஒரு இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒன்று. ஸோ உங்களுக்கு கம்பம் அது வந்து போடணுமா இல்லை எதுவும் தேவையில்லை அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. கம்பம் போடணும் அப்படின்னா நீங்கள் வந்து 100 மீட்டருக்குள்ளே இருக்குது அப்படின்ற மாதிரி கொடுக்கணும். ஸோ கட்டுமானத்திற்கு பிறகு நிரந்தர கட்டணத்தை தேர்ந்தெடுக்கும் அப்படின்னா வந்து எந்த இதுக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா நிறைய கொடுத்துருக்காங்க, கமர்ஷியலாக இண்டஸ்ட்ரியலான்னு நீங்கள் வந்து டொமஸ்டிக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு அண்டர்டேக்கிங் ஃபார்ம் வைக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, எஸ் அப்படின்னு கொடுத்துருங்க. இந்த கீழே வந்து 100 மீட்டர்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த வந்து எஸ் அப்படின்னா வந்து நீங்கள் எம்எஸ்சியில் வருவீங்க, நோனா உங்களுக்கு மைனரில் வரும் அந்த மாதிரி. ஸோ உங்களுக்கு என்னன்னு கரெக்டாக பார்த்து கொடுத்துருங்க. பக்கத்தில் கம்பம் இருக்குது, 100 மீட்டருக்குள்ளே இருக்குது, 100 அடிக்குள்ளே இருக்குன்னா உங்களுக்கு கரெக்டாக நீங்கள் வந்து எஸ்ன்னு கொடுத்துருங்க, இல்லை அப்படின்னா நோன்னு கொடுத்துருங்க. ஸோ உங்களுக்கு டேட் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒயரிங் பண்ண டேட் கேட்குறாங்க, அந்த டேட் கொடுத்துருங்க. கீழே வந்து உங்களுக்கு லோடு கேட்குறாங்க, லோடில் வந்து மேக்ஸிமம் வந்து டெம்பரரி சப்ளைக்கு ஒரே ஒரு டியூப் லைட் மட்டும் யூஸ் பண்ணுவோம் அந்த மாதிரி கொடுத்துருங்க. ஒரு லைட் போட்டு ப்ளஸ் வந்து அந்த எத்தனை வாட்ஸ் 40 வாட்ஸ் அப்படின்ற மாதிரி கொடுத்துருங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து கீழே வந்து அதர்ஸில் வந்து நம்ம மேக்ஸிமம் ஒரு மோட்ரு யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மோட்டருக்கு வந்து அதர்ஸில் வந்து கீழே கொடுத்துடலாம். ஸோ அந்த இது இதை ஃபில்அப் பண்ணுறதுக்கு வந்து நிறைய பேர் எப்படி ஃபில்அப் பண்ணுறதுன்னு தெரியலன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ உங்களுக்கும் தெரியல, உங்களுக்கு ரொம்ப டவுட்டாக இருக்குன்னா கேளுங்க, இதை மட்டும் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோவாக போடுறேன். ஸோ நெக்ஸ்ட் இதை டைப் பண்ணி முடிச்சிருங்க. இதில் வந்து நம்ம பிற அப்படின்றதுல அதர் பர்பஸில் வந்து கொடுத்துட்டு நம்ம வந்து 1 கிலோவாட் கொடுக்கணும், கரெக்டாக கொடுக்கணும். நான் சும்மா ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். நம்ம 1 கிலோவாட் கொடுத்தனால மாற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து ஒரு 940 அப்படின்ற மாதிரி கொடுத்துடலாம், 960ன்ற மாதிரி. ஏற்கனவே ஒரு பல்பு 40 அப்படின்னு கொடுத்ததுனால. ஸோ அது உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இதுலேயும் உங்களுக்கு டவுட் இருக்குன்னா நீங்கள் வந்து எங்களுக்கு சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ரெக்டிஃபை பண்ணி கொடுத்துட்றேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறது. கிட்டத்தட்ட நம்ம அந்த இது முடிய போகிறோம், அவ்வளோதான். டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணால் கிட்டத்தட்ட முடிஞ்ச மாதிரி. ஸோ டாக்குமெண்ட் வந்து உங்களுக்கு டேக்ஸ் ரெசிப்ட் வைக்கிற மாதிரி இருக்கும், இல்லாட்டினா எனி அதர் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி இருக்கும். List of documents, tax receipt வச்சிருக்காங்க, அது வச்சுக்கோங்க. ஸோ நான் வந்து அந்த any one of the documents லிஸ்ட்டுக்கு பாருங்க, அது கொடுக்குறேன். அதில் வந்து கம்ப்யூட்டர் சிட்டான்னு இருக்குங்களா, அதை கொடுக்க போகிறேன். ஸோ அதனால் வந்து அந்த எனி ஒன் டாக்குமெண்ட் வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டு கம்ப்யூட்டர் சிட்டான்னு இருக்கு பாருங்க, அதை கொடுக்க போகிறேன். கம்ப்யூட்டர் சிட்டா பட்டா இரண்டுமே ஒன்று தான். ஸோ அது கொடுத்துட்டு அந்த சைடில் ஒரு எம்டி பாக்ஸ் இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஃபோல்டர் ஓப்பன் ஆகும். ஸோ நீங்கள் என்ன ஃபார்மேட் வந்து வச்சிருக்கீங்களோ அந்த ஃபார்மேட் பிடிஎஃப்ல வச்சுக்கோங்க. அதை வந்து கொடுத்துட்டு சப்மிட்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃபார்மேட் வரும். ஸோ இதில் வந்து கீழே அப்படி ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு மேலேயே ஒரு மெசேஜ் ஒன்று வந்துடும், ஓடிபி வந்துடும். ஸோ இது வந்து ஐ here by அப்படின்னு இருக்கு பாருங்க, அது பக்கத்தில் ஒரு காலம் வந்து டிக் போட்டுட்டு கீழே வந்து ஓடிபி வந்து என்டர் பண்ணிருங்க. அந்த ஓடிபி என்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு சப்மிட் அது அப்ளிகேஷன் அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து சப்மிட் ஆகிடும். 2818 ரூபா பணம் கட்டுங்க, உங்களோட பேர் டீட்டெயில்ஸ் போட்டு வந்துடும். ஸோ கீழே அப்படியே வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா ரெஃபரன்ஸ்லேயும் எல்லாமே காட்டிடும், உங்களுக்கு மெசேஜ் வந்துடும், மெயில் வந்துடும், மெயில் ஐடி கொடுத்துருந்தீங்கன்னா. ஸோ இதில் பிரிண்ட்னு கொடுத்துட்டு பிடிஎஃப் ஃபார்மேட்டில் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க உங்களுடைய பர்பஸ்க்கு.
ஸோ நெக்ஸ்ட் வந்து ஏதாவது ஒரு ஃபோல்டரை டவுன்லோட் பண்ணி வச்சுங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா இதோட ஸ்டேட்டஸ் எப்படி பார்க்குறது, இது மாடிஃபை பண்ணுறதுக்கு எப்படி பண்ணுறது அப்படின்ற மாதிரி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் போகும், பட் ஆனால் நமக்கு தெளிவாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லணுங்கிறது நமக்கோட ஆசை. ஸோ நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா எல்லாமே உங்களுக்கு புரியணுன்றக்காண்டி. ஸோ கீழே முன்னாடியே வந்துட்டு அதில் வந்து நீங்கள் வந்து 3 கோடு இருந்துச்சு பார்த்தீங்களா, அதுலேயே வந்துட்டு ஸ்டேட்டஸில் வந்து வியூ அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ்ன்னு இருக்கு பாருங்க, அது கொடுக்கலாம். அது கொடுத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கீழே மாடிஃபை அப்ளிகேஷன் ரெண்டாவது இருக்கு பாருங்க, அது வந்து அப்ளிகேஷன் வந்து மாடிஃபை பண்ணுறது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வியூ அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து கொடுத்துருவோம். அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் வந்து என்ன ஸ்டேஜில் இருக்குது அப்படின்ற மாதிரி பார்க்கறதுக்கு. ஸோ நீங்கள் கொடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களோட அப்ளிகேஷன் நம்பர் வந்து உட்காந்துருக்கும். நீங்கள் எந்த மொபைலில் பண்ணுறீங்களோ அந்த மொபைல்லையே. ஸோ உங்களுக்கு சொன்ன மாதிரியே அது மொபைலில் பண்ணுறது தான் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். தெரியாதவங்க இந்த பார்த்து கற்றுக்கோங்க, இந்த விஷயங்கள்லாம் நான் சொல்கிற விஷயங்கள் நோட் பண்ணி வச்சு. ஸோ இது வந்து உங்கள் யூசர் நேம் வந்து உங்களோட அப்ளிகேஷன் நம்பர், பாஸ்வேர்டு வந்து உங்கள் மொபைல் நம்பர். ஸோ அதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுங்க, இல்லைனா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுங்க. நெக்ஸ்ட் வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ட்ராக் your application இருக்கும். அதில் வந்து உங்களுக்கு என்னென்ன ஸ்டேஜில் இருக்குது அப்படின்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம அப்ளிகேஷன் எப்படி மாடிஃபை பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ அந்த அப்ளிகேஷன் மாடிஃபை பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் வந்து எதனாச்சும் அங்கே நடந்திருக்கணும், ஆஃபீஸில் நடந்திருக்கணும், உங்களோட பணம் கட்டியிருக்கணும், எதனாச்சும் நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா தான் அவங்க வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணியிருக்கணும், எதனாச்சும் அப்டேட் பண்ணியிருந்தா தான் உங்களை பண்ண முடியும். பண்ணாத பட்சத்தில் உங்களுக்கு எந்த மாடிஃபையும் பண்ண முடியாது. இதுதான் வந்து இந்த ப்ராசஸ்.
நண்பர்களை, இப்படி தான் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மெத்தடு. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது உங்களுக்கு பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட வீடியோ ரொம்ப லென்த்தாக தான் வந்திருக்கு. இருந்தாலும் நல்ல விஷயம் தெரியாத விஷயம் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறது ஒன்று. ப்ளஸ் வந்து இது எப்படி அப்ரோச் பண்ணணும், இபி ஆஃபீஸில் போய்ட்டு எப்படி அப்ரோச் பண்ணுறது உங்களுக்கு இந்த வீடியோ மூலியமாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரியே தான் நம்ம வீடியோ நம்ம சேனலில் ஃபுல்லாக எல்லா வீடியோக்களுமே வந்து இபி ஆஃபீஸில் போய்ட்டு எப்படி அப்ரோச் பண்ணுறதுமான விஷயங்கள் நிறைய சொல்லியிருக்கோம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் மறக்காமல் ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது உங்களுக்கு நீங்கள் பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கு தேவைப்பட்டாலும் சஜஸ்ட் பண்ணுங்கள். நல்ல விஷயத்தை ஷேர் பண்ணுறதுக்கான ஆள்கள் தான் இப்போ கிடைக்கிறது இல்லை. ஒரு ஃபன்காக செலவு பண்ணுறதை விட நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட வீடியோ வந்து முடியும் தருவாயில் இருக்குது. நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து டிஎன்இபி சம்பந்தமான சந்தேகங்களும் டிஎன்இபிக்கான அப்ளை பண்ணுற என்னென்ன ஸ்கீம் இருக்குது அப்படின்ற மாதிரியான வீடியோக்களும் போட்டுட்டு வந்துட்டு இருக்கும். தொடர்ந்து ஆதரவளிக்கும் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஸோ நன்றி நண்பர்களே. நிறைய கற்போம், நிறைய பேசுவோம். Thank you.